ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்லேருந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் வந்து எது அப்படிங்கிறாங்க. நேமிநாதம் தான். இதை வந்து எழுதுனது வந்து யார் அப்படின்னா குணவீர பண்டிதர் அப்படிங்கிறவங்க தான் இந்த நேமிநாதம்ங்கிற நூல் எழுதியிருப்பாங்க. இது வந்து ஒரு இலக்கண நூல். இதுக்கு வந்து சின்னூலுங்கிற பெயர் கூட வந்து இருக்குது. இந்த வஜ்ஜநந்தி மாலையும் வந்து குணவீர பண்டிதர் இருக்கார்ல அவரோட நூல் தான். வீரச்சோழியம் வந்து புத்தமித்திரர் அவரோட நூல். தண்டி அலங்காரம் வந்து தண்டி. ஸோ வந்து நம்ம கேள்வி என்ன, சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் எது அப்படின்னா வந்து நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? ஃபர்ஸ்ட் வெறும் புதுநெறி கண்ட புலவர் யார் அப்படின்னா வந்து நம்ம வள்ளலாரை வந்து சொல்லணும். அவரை வள்ளலாரை வந்து புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு போற்றினது யார் அப்படின்னா வந்து பாரதியார். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதனை பின் வருவனவற்றுள் தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. வினைத்தொகை தான் வந்து நீங்கள் வந்து ஒரு எடுத்துக்காட்டு நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான கேள்விகளுக்கு வந்து நீங்களால் பதிலளிக்க முடியும். ஒரு வினைத்தொகைக்கு ஒரு எக்ஸாம்பிள் போட்டீங்க அப்படிங்கன்னா இதை கண்டுபிடிச்சிக்கலாம். காலங்காட்டம் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் வந்து வினைத்தொகை என அழைக்கப்படுகிறது. காலம் கடந்த பெயரெச்சம் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் இயர் கேட்டிருந்தாங்க. வினைத்தொகை ஒரு அறநிலையத்தில் கேட்ட கேள்வி அது. ஸோ வினைத்தொகை சம்பந்தமான ஒரு வரையறை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பார்த்துங்க. வெறி ஈ என்பது வந்து எந்த அளபடை அப்படிங்கிறாங்க. ஈ அப்படின்னா வந்து சொல்லிசை அளபடை வந்து வரும். நம்ம அளபடைனாவே ரெண்டு அளபடைன்னு சொல்லியிருக்கோம். ஒன்று உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடையில் வந்து மூணு இருக்குது, இன்னிசை, செய்யுளிசை, சொல்லிசை. அதில் வந்து ஈ வெறி ஈ அப்படின்னு வந்தாவே அது வந்து சொல்லிசை அளபடை. சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. ஸோ வந்து இது சரியான வினாவை தேர்ந்தெடு அப்படிங்க. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை வந்து யாது? நமக்கு அந்த தனித்து உண்ணாமைங்கிறதான் பதில். அது வர மாதிரியான கேள்விகள் தான் நீங்கள் வந்து அமைக்கணும். தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். இதுக்கான வினா என்ன? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர் அப்படிங்கிறாங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே, அந்த ஆச்சரியக்குறிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போட்டுடலாம். இது வந்து ஒரு உணர்ச்சி தொடர் அப்படின்னு. கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது அப்படிங்கிறாங்க. பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். பாண்டியன் பரிசு, பரிசை ஐன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஐவின்னு வந்தாவே அது வந்து ஒரு செய்வினை வாக்கியம். இன்மையின் இன்னாத திரியாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. எதுகை மோனை அப்படின்னாவே எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, மோனைனா முதல் எழுத்து வந்து ஒன்றி வருது. நமக்கு இதில் கேட்ட கேள்வியில் வந்து என்ன அப்படின்னா இன்மையின் இன்மையே இ ஈ, அதில் வந்து என்ன முதல் எழுத்து வந்து ஒன்றி வருது.
ஸோ மேலே இன்மையின் கீழே இன்மையே, அதுதான் அவங்க கேட்டிருக்கிறது வந்து அடிமோனை, சீர்மோனை கேட்கல. சீர்மோனைனா இன்மையின் இன்னாத அப்படின்னு வரும். அடிமோனைங்கிறதுனால தான் இன்மையின் இன்மையே அந்த கொஸ்டினை வந்து எடுத்திருக்காங்க, அந்த ஆப்ஷனை வந்து எடுத்திருக்காங்க. சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம். இதுல இயைபு அமைந்த சொற்கள் எது அப்படின்னு, இயைபுனா கடைசி எழுத்து ஒன்றி வருவதான் வந்து இயைபு அப்படிம்பாங்க. உணர்வதற்கும் எண்ணமெல்லாம் இம் இம்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து நமக்கு வந்து இயைபு. தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது, பொருத்தமான பொருள் யாது அப்படின்னா, காணல் நீர் அப்படின்னா வந்து இருப்பது போல் தோன்றும், போய் பக்கத்துல பார்த்தா அது இருக்காதுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது அப்படிங்கிறாங்க. மடை திறந்த வெள்ளம் போனா ஒரு தெளிவான சீரான பேச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, பொருந்தாத சொல் ஓ ஓதல் படா கெடுப்பதுவும் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா வந்து இதுலயும் அளபடை தான் வந்திருக்கு. உயிரளபடை ஒற்றளபடையில வந்து ஏ பி டி ஆப்ஷன்லாம் வந்து உயிரளபடை, சி ஆப்ஷன் வந்து ஒற்றளபடை. உங்களுக்கு மெய் எழுத்துக்கள் வந்து அடுத்தடுத்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ஒற்றளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றளபடையிலே அளபெடுக்கும் எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் எத்தனை, ஆயுத எழுத்து எத்தனை, இல்லைன்னா ஒற்றளபடையில் அளபெடுக்கும் எழுத்துக்கள் வந்து எத்தனை அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். 11 எழுத்துக்கள் வந்து ஒற்றளபடையில் வந்து அளபெடுக்கும். அதில் மெய்யெழுத்து 10, ஆயுத எழுத்து 1, ரெண்டுமே சேர்த்து தான் வந்து 11 எழுத்துக்கள். நம்மளுக்கு கேட்கலாம், ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. 10, ஆயுத எழுத்தோட சேர்த்தாதான் 11 எழுத்துக்கள் வந்து ஒற்றளபடையில் அளபெடுக்கும். இங்கே நமக்கான கேள்வி என்ன, இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்காங்க. விளக்கு, இது வந்து ஒற்றெழுத்துக்கள் வந்து அடுத்தடுத்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து ஒற்றளபடை. மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இந்த பழமொழியின் பொருள் என்ன அப்படின்னா தொடர்ந்து முயன்றால் தடைகளை வந்து தாண்டலாம். இது வந்து நமக்கே ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். விடாமுயற்சி வந்து நமக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து அந்த பலனை நம்ம வந்து அடைவோம். ஸோ வந்து என்னென்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஈவன் விட்டுட்டோம்னா கூட வந்து அதை நம்ம திரும்ப திரும்ப முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ வந்து இது வந்து நமக்காக கூட இதை எடுத்துக்கலாம். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். விழுந்தானை தூக்கி விட்டேன், இத்தொடரில் விழுந்தானை என்பது வந்து எதுன்னா அது வந்து ஒரு வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறாங்க. வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று எது அப்படின்னா வளர்த்தார் தான் வந்து வினை முற்று வரும். பந்தனன் இந்த சொல்லின் வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா வா. பரப்புமின் இந்த சொல்லின் வினையடியை வந்து தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. பரப்புமின் அப்படின்னா வந்து இதுக்கு வந்து பரப்பு அப்படிங்கிறாங்க. தென்னன் என்பது வந்து எந்த வகை பெயர் சொல் அப்படிங்கிறாங்க. தென்னன் அப்படின்னா வந்து ஒரு இடப்பெயர் சொல் அப்படிங்கிறாங்க.
விடியலில் துயிலெழுந்தேன், இதுல வந்து விடியல் என்பது வந்து என்னன்னா ஒரு காலப்பெயர் வந்து அப்படிங்கிறாங்க. விடியல்னா காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் வந்து எங்கே அப்படின்னா திருவரங்கம். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் வந்து திருவரங்கம். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார் அப்படின்னா வந்து திருஞான சம்பந்தரை தான் வந்து சொல்றாங்க. இவர் வந்து ஆளுடை பிள்ளைன்னு கூட சொல்லுவாங்க. தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார் அப்படின்னா வந்து பெரியாழ்வார் தான் வந்து முதன் முதலாக தாலாட்டு பாடியவர். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுநூல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் வந்து எதுனா தொல்காப்பியம். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுச்சொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியம்னாவே என்ன சொல்லியிருக்கோம்? ஒரு பழமையான இலக்கண நூல்னு அதை சொல்லியிருக்கோம். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் வந்து அழகிய சொக்கநாத பிள்ளை தான் வந்து சிலேடையாக பாடியிருக்காங்க. சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் வந்து அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நாடகம், வெறும் முதல் பாவடிவ நூல்னு சொல்லியிருக்காங்க. மேபி வந்து கேட்கலாம், மனோன்மணி வந்து என்ன வகையான நூல், இது நாடக நூலா அப்படிங்கிற மாதிரி கூட கேள்விகள் அமையலாம். எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தெளிவான பதிலை படிச்சுக்கோங்க. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் அப்படின்னா வந்து மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதலில் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்துவிடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார் யானா வீமனை தான் வந்து சொல்றாங்க. இது மாதிரி வந்து வீமன் தான் சொல்லுவான் அப்படின்னு. ஸோ பாரதி தான் வந்து பாஞ்சாலி சபதம் வந்து எழுதியிருப்பாங்க. அதோட இதுதான் இது. சரியான இணைச்சொல்லை வந்து இணையை வந்து தேர்ந்தெடுக்க பொருள் சொல்லியிருக்காங்க. நவ்வி அப்படின்னா வந்து மான்கிறது வந்து கரெக்டு. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படும் நூல் வகை வந்து எது அப்படின்னா வந்து தூது. இது குரூப் 4ல லாஸ்ட்ல கூட கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என அழைக்கப்படும் நூல் வந்து என்னன்னா தூது. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என குறிப்பிடப்படும் நாடு எது அப்படிங்கிறாங்க. சேர நாடு தான் வந்து கோக்கோதை நாடு அப்படிங்கிறாங்க. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு வந்து சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தின் எந்த தொகுப்பில் இருக்குன்னா வந்து முதல் 1000 அப்படிங்கிறாங்க. பெருமாள் திருமொழினாவே 105 பாடல்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து 4000 திவ்ய பிரபந்தத்துல முதல் 1000த்துல வந்து இருக்கு அப்படிங்கிறாங்க. அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயருடையவர் வந்து சேக்கிழார் அப்படிங்க. சேக்கிழார் தான் வந்து பெரிய புராணம் எழுதியிருப்பாங்க. பெரிய புராணத்தை வந்து திருத்தொண்ட புராணம்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதை எழுதினது வந்து சேக்கிழார். அவரோட இயற்பெயர் தான் வந்து அருண்மொழி தேவர். தொண்டசீர் பருவ சேக்கிழார்னு கூட சொல்லுவாங்க. இவர் இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அவையில் வந்து இருந்திருப்பார். ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்த்தன்னல் தீன் எனுஞ்செல்வமே பழுத்த சேனகர். இதுல வந்து தீன் என்பதன் பொருள் வந்து என்ன அப்படிங்கிறாங்க. தீன் அப்படின்னா வந்து மார்க்கம்.
மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருஆலவாய் காண்டம் என 3 காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருவிளையாடற் புராணம் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களை 3 காண்டங்களை உடையது அப்படிம்பாங்க. மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருஆலவாய் காண்டம். அது திருவிளையாடற் புராணத்தை வந்து எழுதினது யாரு? பரஞ்சோதி முனிவர் தான் எழுதியிருப்பாங்க. இவரோட காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு சொல்லுவாங்க. குமரகுருபரர், பரஞ்சோதி முனிவர் இவங்கெல்லாம் வந்து 17ஆம் நூற்றாண்டில் தான் வருவாங்க. 18ஆம் நூற்றாண்டு வந்து தாயுமானவர் வருவாங்க. நூற்றாண்டுகளும் பார்த்துங்க கேட்பாங்க. கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான் அப்படின்னா வந்து மாதவியை தான் வந்து குறிப்பிடுகிறான். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை வந்து இயற்றியவர் யாருன்னா இளங்கோவடிகள் தான். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உரையிலும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறதுன்னு அவங்க அறம் தான் வந்து அற இலக்கியம்னு சொல்லுவோம் மணிமேகலை. ஸோ இதுக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னா கூட மணிமேகலைன்னு வந்துருச்சு, அதனால அறம்னு எழுதிருங்க. உலக உயிர்களுக்கு, ஏன்னா நம்ம மணிமேகலைனா ஒரு சீர்திருத்த காப்பியம், அறக்காப்பியம் இப்படி தான் படிச்சிருக்கோம். ஸோ ஈவன் நமக்கு ஆன்சர் தெரியலை அப்படிங்கையில அறம் வந்திருக்கா, அறமை டிக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி வந்து எந்த ஆவணம், இந்த புறநானூறு, அகநானூறு, சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் வருதா, இதுக்கு இதுதான் பதில்னு தெரியலை அப்படிங்கிற புறநானூறை டிக் பண்ணுங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the questions வந்து ஃப்ரம் வந்து புறநானூறு தான். ஸோ அதனால வந்து ஆன்சர் தெரியாத பட்சத்துக்கு சின்ன சின்ன, ஏன்னா எப்படியும் புறநானூறுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். நம்ம இதுக்கு இதுதான் பதில்னு தெரியலை அப்படிங்கிற நீங்கள் புறநானூரே டிக் பண்ணிடுங்க. இதில் பாருங்கள் மணிமேகலை சொல்லியிருக்காங்க, அது வந்து ஒரு அற காப்பியம் தான், அதனால அறம் டிக் பண்ணிடுங்க. உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உரையிலும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது அப்படின்னா அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடை அப்படின்னா வந்து விலை அப்படிங்கிறாங்க. நமக்கு வந்து இது வந்து துகிர்னா வந்து பவளம் வரும், கிளினா தான் வந்து துணி வரும். ஸோ அதனால் வந்து அதுக்குள்ளே தான் இன்டர்சேஞ்சிங் பண்ணியிருந்திருக்காங்க. சரியான இணையை தெரிவு செய்க. நொடை அப்படின்னா வந்து விலை. பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் வந்து எது அப்படின்னா வந்து பரிபாடல் தான் சொல்கிறாங்க. பரிபாடல்னாவே வந்து ஒரு இசைப்பாடல்னு வந்து சொல்லுவாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க, பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் வந்து பரிபாடல் அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன அகப்புற பாடல்னு கூட சொல்லுவாங்க. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். அடுத்து அகப்புற பாடல்னாலும் வந்து நமக்கு வந்து பரிபாடல் தான் வரும், இசைப்பாடல்னாலும் வந்து பரிபாடல் தான் வரும். இதே பெருவெடிப்பு கொள்கையை பற்றி எதில் வரும் அப்படின்னா வந்து திருவாசகத்தில் வரும். அதையும் பார்த்துங்க. பேரண்ட தோற்றம் வந்து பரிபாடலை சொல்கிறாங்க. சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பாருங்க. அடுத்தடுத்து கேள்விகள் வைக்கிறாங்க. இங்கே பரிபாடல் நம்ம டிக் பண்ணிட்டோம், அடுத்தும் பரிபாடலே வருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம எழுதுறவங்க திங்க் பண்ணுவோமா, அதுதான் அவங்களோட டெக்னிக். மேபி வந்து பரிபாடல் டிக் பண்ண மாட்டாங்க, வேறு ஆப்ஷனை டிக் பண்ணிடுவாங்கங்கிறது அவங்களோட கெஸ்ஸிங். இந்த மாதிரியான கேள்விகள் அடுத்தடுத்து இடம்பெறும், பார்த்துக்குங்க. சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் வந்து என்ன, பரிபாடல். அதான் இசைப்பாடல் சொன்னோம்ல, அதை தான் சொல்கிறாங்க. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் வந்து என்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு தான் சொல்கிறாங்க. முல்லைப்பாட்டு வந்துன்னா நப்பூதனார் தான் எழுதியிருப்பாங்க. இது வந்து குறைந்த அடிகளை உடைய நூல் 103 அடிகள் வந்து இதில் வந்து இருக்கும். இதோட பாடல்களோட எண்ணிக்கை வந்து 103 இருக்கும்.
103 அடிகளை உடையது. கம்ப ராமாயணத்தில் வந்து குகப்படலம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. குகப்படலம் வந்து எப்படி அழைக்கிறாங்கன்னா கங்கை படலம் கூட வந்து குகப்படலத்தை வந்து அழைக்கிறாங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்படுபவர் வந்து பாரதியார். இது எல்லாமே புக் கண்டென்ட் தான். இப்போ அதை நியூ சமச்சீர் புக்லேருந்து தான் எடுத்திருக்காங்க, நல்லா பார்த்துங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்படுபவர் யார் அப்படின்னா வந்து பாரதியார் தான் வந்து பெருமைப்படுவார். கம்ப ராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் வந்து சுந்தர காண்டம் அப்படிங்கிறாங்க. சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை வந்து சொல்லுவாங்க. இதே சொல்லின் செல்வன் அப்படின்னா வந்து அனுமனை வந்து சொல்லுவாங்க. அனுமன் சம்பந்தமானதெல்லாம் வந்து நம்ம வந்து சுந்தர காண்டம் தான். மேபி ஆன்சர் தெரியலை அப்படிங்கிற போட்டுருங்க. ஏலாதி வந்து எந்த வகை நூல் வகையை சார்ந்தது அப்படின்னா 18 கீழ்கணக்கு வகையை தான் வந்து சார்ந்தது. இதே 18 மேற்கணக்கு அப்படின்னா வந்து 8 தொகை 10 பாட்டு வந்துடும். இதெல்லாம் வந்து ஏலாதி வந்து 18 கீழ்கணக்கு. அடுத்தே பாருங்க, ஏலாதி சம்மந்தமாக வந்துருச்சு. மருந்து பொருள் அமைந்த இரு நூல்கள் வந்து என்னன்னா திரிகடுகமும் வந்து ஏலாதியும் தான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னா வந்து இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன மூதுரை. நல்லா பார்த்துங்க, இது திருப்பி கேட்பாங்க. ஏன்னா ஔவையார் சம்பந்தமான கேள்விகள் வந்து இடம்பெறுது. மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு வந்து ஔவை தான் வந்து மூதுரையில் சொல்லியிருப்பாங்க. திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வந்து வீரமா முனிவர் தான். இதே வந்து என்ன ஆங்கிலத்தில்னா ஜியு போப்பு வருவாங்க. பெரியாரை பேணி தமரா கொழல், இதில் வந்து தமர் என்பதன் பொருள்னா வந்து துணை அப்படிங்கிறாங்க. கிடைத்தற்க அரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு என வள்ளுவர் எதனை கூறுகிறார்னா பெரியாரை துணை கொள்ளல். கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது வந்து பெரியாரை துணை கொள்ளல் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 50 கொஸ்டின்ஸ் இதில் பார்ப்போம். நெக்ஸ்ட் 50 வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.